வணக்கம், நான் உங்கள் டாக்டர் சி பாலாஜி. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா, நம்முடைய மூச்சு கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதனால நம்முடைய ஆயுள் அதிகரிக்கப்படுமா என்ற ஒரு கேள்வி. இதுல கண்டிப்பா நம்முடைய மூச்சு காத்தை கட்டுப்படுத்தும் பொழுது நம்முடைய ஆயுள் என்பது அதிகரிக்கும். இது ஒரு உண்மையான ஒரு விஷயம். நம்முடைய சுவாச காத்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு சுவாசம் என்பது நடக்கிறது. இதுல உதாரணத்துக்கு சிதம்பரம் நடராஜர் ஆலயம் எடுத்தீங்கன்னா அதுல மேல இருக்கிற அந்த கூரை என்பது இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு தங்க ஓடுகளாக இருக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதாவது நம்முடைய மனிதனுடைய அனைத்து அங்கமும் அங்க வந்து சிதம்பரம் நடராஜர் கோவில்ல வந்து இருக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இப்போ இது வந்து ஆண் தத்துவம், இது பெண் தத்துவம். இது வந்து சூடு, இது குளிர்ச்சி. இது வந்து சூரியன், இது வந்து சந்திரன் சொல்லலாம். இது வந்து சூரியக்கலை, இது சந்திரக்கலை. இப்போ உதாரணத்துக்கு நம்முடைய சுவாசம் என்பது இயங்கும் பொழுது, இப்போ உதாரணத்துக்கு இந்த சைடு நம்மளுக்கு இரண்டு சுவாசம் இயங்குகிறது. இதுல ஒரு சைடு வந்து நம்ம நம்மளுடைய விரல்கள் வைத்து பார்க்கும் பொழுது ஒரு சைடு வந்து வேகமாக வரக்கூடிய ஒரு நிலையை பார்க்கலாம். இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா மெதுவாக நடக்கின்ற ஒரு நிலையை பார்க்கலாம். இப்போ இந்த பக்கம் நம்முடைய சுவாசம் என்பது நடந்து கொண்டு இருக்கிறது. இப்போ உதாரணத்துக்கு நம்மளுடைய ரைட் ஹேண்ட் சைடு சுவாசம் நடக்கிறது என்று பார்க்கும் பொழுது, இப்போ இந்த சுவாசத்தை மாற்ற முடியுமா? தாராளமா மாத்தலாம். இப்போ ரைட் ஹேண்ட் சைடு நடக்கிற சுவாசத்தை க்ளோஸ் பண்ணிட்டு, இது பேர் வந்து பிரிகி முத்ரா, நாசிகா முத்ரான்னு சொல்லுவோம். மெதுவாக வைத்து, அதாவது அழுத்தக்கூடாது, மெதுவா உங்களுடைய விரல் வைத்து மூச்சு காத்து இழுக்கிறோம். லெஃப்ட் ஹேண்ட் சைடு மூச்சு காத்து இழுக்கிறோம். மூச்சு காத்து நிறுத்த வேண்டாம். இது போல மெதுவா செய்யலாம். மூச்சு காத்து இழுப்பது ஒரு எண்ணிக்கை என்று பார்க்கும் பொழுது, மூச்சு காத்து வெளியே வருவது என்பது இரண்டு எண்ணிக்கைகளாக வெளியே வர வேண்டும். அதாவது மூச்சு காத்து இழுப்பது மெதுவா நடக்கணும், மூச்சு காத்து வெளியில வரும் பொழுது இன்னும் மெதுவாக நடக்கப்பட வேண்டும். இப்ப கைகள் வைத்து பார்த்தீங்கன்னா, உங்களுடைய விரல் வைத்து பார்த்தீங்கன்னா, இந்த சுவாசம் வந்து மெதுவாக நடக்கும். இந்த ப-, இந்த பக்கம் இருக்கிற சுவாசம் என்பது வேகமா நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வை நம்ம பார்க்கலாம். இப்போ மூச்சு காத்து எவ்வாறு கட்டுப்படுத்தப்படலாம் என்ற ஒரு கேள்வி. இதுல இதே போல மூச்சு காத்து உள்ள இழுக்கிறோம். உங்களால எந்த அளவுக்கு மூச்சு காத்து உள்ள இழுக்க முடிகிறதோ அந்த அளவுக்கு மூச்சு காத்தானது இழுக்கலாம், தவறு இல்லை. இப்போ ஒரு எண்ணிக்கை நம்ம மூச்சு காத்து என்பது இழுக்கப்படுகின்றோம். அந்த மூச்சு காத்து வெளியில வரும் பொழுது இரண்டு எண்ணிக்கைகளாக வெளியே வரலாம், தவறு என்பது கிடையாது. இப்ப பாத்தீங்கன்னா மூச்சு காத்து இழுக்கிறோம், உள்ள நிறுத்த வேண்டாம்.
மெதுவா சுவாச காத்து என்பது வெளியே வருகிறது. இதுல மெதுவா நம்முடைய சுவாச காத்து என்பது வெளியே அனுப்பப்படுகின்றோம். இது வந்து ஆரம்ப காலகட்ட மூச்சு பயிற்சி. இப்ப இந்த பக்கம் செய்யறோம் ஒரு பத்து எண்ணிக்கை என்று பார்க்கும் பொழுது, இப்ப அந்த பக்கம் ஒரு பத்து எண்ணிக்கை செய்யறோம். அப்ப இருபது எண்ணிக்கை என்பது சுவாசம் என்பது நடக்கிறது. அந்த ஒரு சுவாசத்திலேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இயற்கையாக நடக்கும் பொழுது, இப்போ இந்த பயிற்சி நம்ம செய்யறோம். எக்ஸாம்பிள், மூச்சு காத்து இழுக்கிறோம், உள்ள நிறுத்த வேண்டாம். இப்போ மூச்சு காத்து வெளியே வருது. இதுவே நம்ம இயற்கையா நடக்கும் பொழுது நாலு சுவாசம் கண்டிப்பா நடக்கும். இப்ப ரெண்டு சுவாசம் தான் நடந்தது. இயற்கையா நடக்கும் பொழுது நாலு சுவாசம் என்பது நடக்கின்றது. அப்போ ரெண்டு சுவாசம் என்பது நம்ம மிச்சப்படுத்துறோம். இது போல் நம்ம இருபது எண்ணிக்கை செய்யும் பொழுது கண்டிப்பா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது சுவாசம் நடக்கக்கூடிய இடத்தில் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம ஒரு பத்து சுவாசம் நடக்கிற போல பார்க்கலாம். ஒரு முப்பது சுவாசம் வந்து மிச்சப்படுத்துகின்ற ஒரு நிலையா பார்க்கலாம். இந்த மிச்சப்படுத்துற அந்த சுவாசம் அனைத்தும் இயற்கை மரணமா இருந்தால் அந்த வாழ்நாள் எண்ணிக்கை என்பது கூட்டப்படுகிறது. இது உண்மையான ஒன்றுன்னு பார்க்கலாம். அதாவது மனிதனுடைய ஆயுள் காலம் என்பது நூத்தி இருபது ஆண்டுகள்னு பார்க்கலாம். அப்போ இந்த சுவாசத்துல மிச்சப்படுத்தும் பொழுது நம்முடைய வாழ்நாள் என்பது கூட்டப்படுகிறது. இப்போ உதாரணத்துக்கு நம்முடைய சுவாசம் எந்த நேரத்துல அதிகமாக செலவழிக்கப்படுகிறது என்று பார்க்கும் பொழுது, இப்ப நம்ம ரன்னிங் போறோம், அதே போல ஒருவரிடம் வாய் சண்டை போடும் பொழுதும் இல்ல சண்டை போடும் பொழுதும் கோபப்படும் பொழுதும் நம்மளுடைய சுவாசம் என்பது அதிகரிக்கப்படுகிறது. மூச்சு என்பது அதிகமா வாங்கக்கூடிய ஒரு நிலையை பார்க்கலாம். இப்போ நம்ம உதாரணத்துக்கு நம்ம வேகமா ஓடும் பொழுது மூச்சு காத்து வாங்கும் பொழுது ஒரு இடத்துல நிக்கிறோம். அப்போ மூச்சு காத்து என்பது நம்முடைய சுவாசம் என்பது அதிகமாக செலவழிக்கக்கூடிய ஒரு நிலையை பார்க்கலாம். அதே போல மூச்சு காத்து எந்த நேரத்துல அதிகமாக செலவழிக்கப்படுகிறது என்று பார்க்கும் பொழுது, உடல் உறவு மேற்கொள்ளும் பொழுது மட்டும் நம்முடைய சுவாச காத்து என்பது அதிகமாக செலவழிக்கக்கூடிய ஒரு நிலை. மூச்சு காத்தை நம்ம மிச்சப்படுத்தும் பொழுது நம்முடைய ஆயுள் காலம் என்பது அதிகரிக்கக்கூடும். இப்போ உதாரணத்துக்கு இந்த மூச்சு பயிற்சி நம்ம ரெகுலரா செய்யும் பொழுது, இதுல வந்து இது இப்போ நம்ம பார்த்தது ஆரம்பம் தான். இதன் பிறகு உங்களுக்கு அடுத்த அடுத்த பதிவுல இந்த மூச்சு பயிற்சி என்பது எவ்வாறு செய்யலாம் என்ற ஒரு பதிவும் நம்ம பார்க்கலாம். இப்ப சாதாரணமா இந்த மூச்சு பயிற்சி செய்வதனால ஏற்படக்கூடிய நன்மைகள் பார்க்கும் பொழுது, உடல்ல இருக்கிற அனைத்து உறுப்புகளும் நன்றாக செயல்படுகிறது. இதுல உங்களுடைய இருதயம் நன்றாக செயல்படுகிறது, நுரையீரல் நன்றாக செயல்படுகிறது, நம்முடைய ராஜ உறுப்புகள் அனைத்தும் நன்றாக செயல்படுகிறதுன்னு பார்க்கலாம். ஸ்கின் ப்ராப்ளம் வராது. அதே போல சக்கரவியாதி என்பது நம்மளுடைய அனைத்து நோய்களுக்கும் ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியாக நம்ம பார்க்கலாம். அதே போல நம்மளுடைய ஆயுள் காலம் என்பது அதிகரிக்கக்கூடிய ஒரு நிலை. நம்மளுடைய வலது மூளை இடது மூளை நன்றாக செயல்படுகிறது. உங்களுக்கு இருதயத்துல வந்து அடைப்புகள் என்பது வராது. பிபிக்கு ரொம்ப நல்லது. மனசை ஒருநிலைப்படுத்தக்கூடிய ஒரு நிலையும் பார்க்கலாம். கோபத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு நிலை. நம்ம இப்போ அந்த மூச்சு பயிற்சி என்பது நீங்க அமர்ந்து கொண்டும் செய்யலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க வஜ்ராசனத்துல அமர்ந்து கொண்டோ, இல்ல சுகாசனத்துல, இல்ல பத்மாசனத்துல அமர்ந்து கொண்டும் நம்ம தரையில பயன்படுத்தும் பொழுது அமர்ந்து கொண்டு செய்யும் பொழுது பெட்ஷீட்டோ பாயோ மேட்டோ பயன்படுத்தி செய்வது என்பது நல்லது. என்னால் அமர முடியல அப்படின்னா நாற்காலியில் அமர்ந்து கொண்டு செய்யலாம், தவறு இல்லை. நிமிர்ந்த நிலையில இருக்கணும், ஸ்பைனல் கார்டு ஸ்ட்ரெயிட்டா இருக்கணும், கூன் போட்டு இருக்கக்கூடாது, ஸ்பைனல் கார்டு ஸ்ட்ரெயிட்டா இருக்கணும். அதே போல உங்களை அந்த முத்ரா பயன்படுத்தும் பொழுது இந்த விரல்கள் அழுத்தப்பட வேண்டாம். ஜஸ்ட் நீங்க இப்படி வைத்தால் போதும், ஃபுல்லா அழுத்த வேண்டாம். தோரத்தை ஃபுல்லாக தோரத்தை வந்து ஃபுல்லா மூட வேண்டாம், இப்படி வைத்தால் போதும், ஃபுல்லா அழுத்த வேண்டாம். இதுல உங்களால நாற்காலியில் அமர்ந்து கொண்டு செய்ய முடிஞ்சா தவறு என்பது கிடையாது. இப்போ வயது முதிர்ந்தவர்கள் செய்யப்பட வேண்டும் அப்படின்ற ஒரு காலகட்டத்துல என்னால தரையில அமர முடியலன்னா தாராளமா செய்யலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ரெகுலரா அந்த மூச்சு பயிற்சி என்பது செய்து கொண்டு வரலாம். நம்ம ஆசனம் செய்யறோம், நடுவுல செய்யலாமான்னா தாராளமா செய்யலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் இதற்கென்று ஒரு டைமிங் அலாட் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் செய்யலாம். இது செஞ்சுட்டு நீங்க உணவு எடுப்பதா இருந்தாலும் ஒரு இருபது நிமிடம் கழித்த பிறகு நம்ம உணவு எடுக்கலாம், தவறு இல்லை. நம்ம சுவாச பயிற்சி செய்யும் பொழுது உணவு இடைவெளி என்பது எவ்வாறு இருக்க வேண்டும்? இரண்டு மணி நேரம் கழித்த பிறகு நம்ம சுவாச பயிற்சி என்பது தாராளமா செய்யலாம். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் கழித்த பிறகு செய்யலாம். இதுவே நம்ம ஆசனாசனம் பார்க்கும் பொழுது உணவு உண்ட பிறகு செய்யறதா இருந்தால் மூன்றரை மணி நேரம் கழித்த பிறகு செய்ய வேண்டும். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா அரை மணி நேரம் கழித்த பிறகு செய்யணும். இது மூச்சு பயிற்சின்றதுனால ஒரு இரண்டு மணி நேரம் போதுமான ஒன்று நம்ம பார்க்கலாம். இதுல செய்வதனால உங்களுடைய ஸ்கின் ப்ராப்ளம் வராம பாதுகாத்து கொள்ளலாம். நம்ம இப்போ போட்ட பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸ்ல கேளுங்க, நான் பதில் சொல்றேன். நன்றி, வணக்கம்.